வணக்கம். சிறந்த பனை விதையை எவ்வாறு தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த முழு காணொலியில் பார்க்கலாம். பனை விதையை தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பனை மரத்தை தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நல்லா வளர்ச்சி அடைந்த முதிர்ந்த பெண் பனையை பார்த்து நம்ம விதைகளை தேர்ந்தெடுத்தோம்னா முளைக்கும் திறன் வந்து நல்லா அதிகமாகவும் வீரியமாகவும் இருக்கும், தரமான விதைகளாகவும் இருக்கும். அதுக்காண்டி தான் நல்ல முதிர்ந்த பனையை பார்த்து தேர்வு செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வகையான பனம்பழம் இருக்குது. ஒன்று பெரிய பழமாகவும் இருக்குது, இந்த பக்கத்து சின்ன பழமாக இருக்குது. இந்த பெரிய பழமான விதைகள் தான் தரமான விதைகள். இந்த மாதிரி விதைகளை தேர்வு செய்கிற மூலம் நல்லா கண்டு வீரியமாக வளரும். இந்த மாதிரி விதைகளை தான் நம்ம பனை விதைக்கு தேர்வு செய்யணும். இதோட வெயிட் வந்து முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ அறுதி வெயிட்டு, நல்ல விதைகள். இந்த விதைகளெல்லாம் நம்ம தேர்வு செய்யக்கூடாது. ஏன்னா இது வந்து சின்ன விதைகளாக இருக்குது. இதோட முளைப்பு திறன் வந்து கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. அதனால் தேர்வு செய்யலையே நல்ல தரமான விதைகளை தேர்வு செஞ்சு நட்டோம்னா வீரியத்தோட முளைக்கும். இந்த மாதிரி விதைகளை பனம்பழம் இல்லாத பட்சத்துக்கு இதை நம்ம தேர்வு செய்யலாம். மற்றபடி அதை தேர்வு செஞ்சால் சிறப்பு.